அதுல அரசாங்கம் 2022ல எங்களுக்கு அதுல ஆட்சேபனை இல்லை, ஆனா அவர் வந்து நாட்டை விட்டு கிளம்பணும், அதே நேரத்துல கிளம்புற வரைக்கும் அவர் வந்து refugee கேம்ப்ல தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு டைரக்ஷன் கேட்கறாங்க. அவருடைய பையன் 12 வயசு பையன், அவருக்கு ஹார்ட்ல ஆக்சுவலா ஒரு ஹோல் இருக்கு. அதுக்கு அந்த ஹார்ட்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துட்டு அவர் சென்னையில இருக்காரு. 12th standard படிக்கக்கூடிய ஒரு சின்ன பையன். இங்கே இருக்கணும் இந்த சென்ஸ் வந்து இங்க எனக்கு சிட்டிசன்ஷிப் கொடுங்கன்னு நம்ம ஒன்றும் கேட்கல. எனக்கு வெளிக்காம் பகுதியா கன்சிடர் பண்ணீங்க, என்னை சிறப்பு முகாம்ல வச்சிருக்கீங்க, நான் திருச்சியில் அடைக்கப்பட்டிருக்கேன், என்னுடைய குடும்பம் இவ்வளவு கஷ்டத்துல சென்னையில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, என்னை என் குடும்பத்தோட இருக்க அலோவ் பண்ணுங்கன்னு தான் நம்ம கேட்டோம். இல்ல இல்ல இது இந்தியா என்ன சத்திரமா அப்படின்ற அட்வர்ஸான ஒரு இன்ஹியூமனான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் இருந்து வருது. பட் இது பாசிங் கமெண்டா தான் அவங்க வந்து பாஸ் பண்ணாங்க. அது வந்து டசன்ட் have any effect. அந்த பவரை யூஸ் பண்ணி தான் இவங்க இந்த மாதிரியான எல்லா இந்த சிறப்பு முகாம் இருக்கிற எல்லா சிறைவாசிகளையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து திருச்சி சிறப்பு முகாம்ல வச்சிருக்காங்க. அதனால இதுல வந்து மத்திய அரசாங்கத்தை கன்சர்ன் பண்ணோம், இல்ல வந்து சிட்டிசன்ஷிப் ஆக்ட் உள்ள வருது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எனக்கு என்னுடைய சொந்த நாட்டுல நான் பெர்சிக்யூட் பண்ணப்பட்டுருவனோ அப்படின்ற அச்சம் இருக்கும்போது நான் எப்படி அந்த நாட்டுக்கு திரும்பி போக முடியும்? இல்ல சிறப்பு முகாம்ல இருந்தா என்ன பிரச்சனைனா, அவருக்கு வந்து விசா ரினியூ பண்றதுக்கு பாஸ்போர்ட் ரினியூ பண்றதுக்கு ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் பண்ணி தர மாட்டாங்க. அவன் ஜெயில இருந்தான்னா கூட ஏதோ ஒரு டிஃபால்ட் பெயிலோ இல்ல ஏதோ ஒண்ணு அவனுக்கு கிடைக்கும்ன்ற ஒரு ஹோப் இருக்கும். நீங்க ஸ்பெஷல் கேம்ப்ல போட்டீங்கன்னா அவனுக்கு எப்ப வந்து அவன் ரிலீஸ் ஆக போறான்ற இதுவே தெரியாது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு பாரதி மோகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
இப்போ முக்கியமான ஒரு ஒப்பீனியன் வந்து நேற்று சுப்ரீம் கோர்ட்ல வந்து வந்திருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு சுபாஸ்கரன் அப்படிங்கிற ஒரு இலங்கை தமிழர் வந்து சென்னையில ட்ரை பண்ணியிருக்கிறாரு, தமிழக அரசு கிட்ட முயற்சி பண்ணியிருக்கிறாரு, கடைசியா சுப்ரீம் கோர்ட்டை போயிருக்கிறாரு. அப்ப சுப்ரீம் கோர்ட் வந்து இது இந்தியா ஒன்றும் சத்திரம் அல்ல, அதனால நீங்க உங்க நாட்டுக்கே போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்னப்பா இப்படி சொல்லியிருக்கிறாங்களா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜே பேசியிருக்கிறாரா அப்படின்னு ஒரு வியப்புக்குரிய ஒரு விஷயத்தை நோக்கி நகர்த்தி இருக்கிறது. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, யார் இந்த சுபாஸ்கரன், என்ன முயற்சி பண்ணாருங்கிறத டீட்டெயிலா சொல்ல முடியுமா?
எஸ், அவர் ஆக்சுவலா 2011ல இங்க இந்தியாவுக்கு உயிர் பயத்துல தன்னோட குடும்பங்களை கூட்டிட்டு இங்க வராரு. தன்னுடைய ஒய்ஃப் தென் வந்து பையன். அவருடைய பொண்ணு வந்து இறுதிக்கட்ட வார் சூழல்ல அங்க தவறி போறாங்க. உயிர் பிழைக்கிறதுக்காக தான் they have the fear of being persecuted in their country, அதனாலதான் இங்க வராங்க. இங்க 11ல வந்து வெளி கேம்ப்ல ரெஜிஸ்டர் பண்ணி 15 வரைக்கும் வாழ்ந்துட்டு வராங்க. 15ல கியூ பிரான்ச் வந்து இவரோட ஒரு கேஸ்ல சிக்க வைக்கிறாங்க. அது யூஏபிஏ கேஸா இருக்கு. அந்த கேஸ் என்னன்னா எல்டிடியை ரிவைவ் பண்றதுக்கான ஆக்டிவிட்டிஸ்ல சிலர் ஈடுபட்டதாகவும், இவருடைய ரோல் என்னன்னா எல்டிடியை ரிவைவ் பண்றதுக்கான ஃபண்ட்ஸை வந்து ஃபாரின்ல இருந்து கலெக்ட் பண்ணதாகவும் ஒரு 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 கதை ஒண்ணு புனைஞ்சு இவர் அதுல சிக்க வைக்கப்படுறாரு. அதுல 10 வருஷம் கன்விக்ஷனும் கோர்ட் கொடுக்குறாங்க. அதுல மேல்முறையீட்டுல ஹைகோர்ட்டுக்கு இவர் போகும்போது அணுகும்போது 6 வருஷம் 7 மாசம் ஆல்ரெடி தண்டனை பீரியட் வந்து அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அப்ப வந்து நாங்க வந்து கன்விக்ஷனை சேலஞ்ச் பண்ணல, சென்டென்ஸ் மட்டும் 10 வருஷம் கொடுத்துருக்கீங்க, அதை மட்டும் குறைச்சி 7 கொடுங்க அப்படின்னு வழக்கறிஞர்கள் வழக்காடும் போது அதுல அரசாங்கம் 2022ல எங்களுக்கு அதுல ஆட்சேபனை இல்லை, ஆனா அவர் வந்து நாட்டை விட்டு கிளம்பணும், அதே நேரத்துல கிளம்புற வரைக்கும் அவர் வந்து refugee கேம்ப்ல தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு டைரக்ஷன் கேட்கறாங்க. அந்த நாள்ல அந்த டேவை சேவ் பண்றதுக்காக நம்மளுடைய அட்வொகேட்ஸும் வந்து அதை ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவருடைய பேர்லயும் டு that effect ஒரு அஃபிடவிட்டும் ஃபைல் பண்ணிடுறாங்க. அது வந்து 22ல நடக்குது. அதுக்கப்புறமா அவரு சிறப்பு முகாம்ல 22லயே ரிலீஸ் பண்ணப்பட்டு சிறப்பு முகாம்ல அடைக்கப்படுறாரு. 25ல இருக்கும். இப்போ வரைக்கும் 3 வருஷமா அவர் சிறப்பு முகாம்ல தான் இருக்காரு. என்ன மாதிரியான சுச்சுவேஷன்லன்னா அவருடைய ஒய்ஃப் அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு கிட்னியை வந்து இழந்து இன்னொரு கிட்னி 80% எஃபிஷியன்டா ஒர்க் பண்ணக்கூடிய சூழ்நிலையில அவங்க வந்து வெளியில இருக்காங்க. அவருடைய பையன் 12 வயசு பையன், அவருக்கு ஹார்ட்ல ஆக்சுவலா ஒரு ஹோல் இருக்கு. அதுக்கு ஹார்ட் அந்த ஹார்ட்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துட்டு அவர் சென்னையில இருக்காரு. 12th standard படிக்கக்கூடிய ஒரு சின்ன பையன். இவருடைய மாமியார் வந்து 2016ல இங்க இந்தியா வராங்க, பிரஸ்ட் கேன்சரோட நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒரு மார்பு வந்து ரிமூவ் பண்ணப்படுது. அதுக்கப்புறமா இப்போ அவங்க அதுக்கான ஃபாலோ அப் தென் வந்து அவங்களுக்கு லங்ஸ்ல கொஞ்சம் இஷ்யூ இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு 2 லேடிஸ் தென் அந்த பையன், அவங்க 3 பேரும் சென்னையில இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் இவர் வந்து சிறப்பு முகாம்ல 3 வருஷமா வந்து அடைக்கப்பட்டிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு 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 மனிதாபிமற்ற ஒரு ஒரு சூழல்ல வந்து இவங்க சிக்கிட்டு இருக்காங்கன்ற அடிப்படையில நாம வந்து அந்த ஹைகோர்ட் ஆர்டர்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த டைரக்ஷனை மட்டும் சேலஞ்ச் பண்ணி இதை மட்டும் செட் அசைட் பண்ணுங்க. நான் வந்து 2011ல உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு ஓடி வந்தேன். என்னோட நாட்டுக்கு நான் வந்து திரும்பி போக முடியாத சூழல் இருக்கு. அப்ப அதே மாதிரி என்னுடைய குடும்பம் எல்லாமே வந்து இங்க 15 வருஷமா ரூட்டடா எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், எங்களுடைய கல்வி எல்லாமே இங்கதான் மையப்படுத்தி இருக்கிறதுனால எங்களை இங்கேயே வந்து என்னை இங்கேயே இருக்க அலோவ் பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையும் எடுத்துக்கிட்டு நாம வந்து சுப்ரீம் கோர்ட் அணுகிறோம். இங்கேயே இருக்கணும் இந்த சென்ஸ் வந்து இங்க எனக்கு சிட்டிசன்ஷிப் கொடுங்கன்னு நம்ம ஒன்றும் கேட்கல.
என்னை வெளிக்கேம்ப் பகுதியா கன்சிடர் பண்ணீங்க, என்னை சிறப்பு முகாம்ல வச்சிருக்கீங்க, நான் திருச்சியில் அடைக்கப்பட்டிருக்கேன், என்னுடைய குடும்பம் இவ்வளவு கஷ்டத்துல சென்னையில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, என்னை என் குடும்பத்தோட இருக்க அலோவ் பண்ணுங்கன்னு தான் நம்ம கேட்டோம். ஸோ அந்த ப்ரேயரோட தான் அந்த டைரக்ஷன் நீங்க செட்டசைட் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து இல்ல இல்ல இது இந்தியா என்ன சத்திரமா அப்படின்ற அட்வர்ஸான ஒரு இன்ஹியூமனான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் இருந்து வருது. பட் இது பாசிங் கமெண்டா தான் அவங்க வந்து பாஸ் பண்ணாங்க. அது வந்து டசன்ட் have any effect. அதை நம்ம பெருசா எடுத்துக்க தேவையில்லை. இப்போ நாம என்ன இதுல வந்து பார்க்கணும், யோசிக்கணும், இதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணணும்னா, தமிழக அரசாங்கம் முன்னாடி ஒரு கோரிக்கை ஆல்ரெடி இருக்கு. அவங்களுடைய ஒய்ஃப் வந்து 2022ல ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுத்திருக்காங்க.
இல்ல, இதுல வந்து தமிழ் அரசுக்கு ஏதாவது ரோல் இருக்கா சார்? ஏன்னா இது வந்து உச்சநீதிமன்றம் போயிருக்குது, நடுவண் அரசினுடைய பல சட்டத்திட்டங்கள் அடிப்படையில தான் வந்து இதை முடிவெடுப்பாங்கன்னு சொல்றாங்க. குடியுரிமை சட்டம்லாம் இதுல வந்து நிறைய விஷயங்கள் உள்ள வருதுன்றாங்க. தமிழ்நாடு அரசுக்கு என்ன சார் ரோல் இருக்கு? அவங்களால என்ன பண்ணிட முடியும் அந்த குடும்பத்துக்கு?
இல்ல, மத்திய அரசாங்கத்துக்கு இதுல எந்த ரோலும் கிடையாது. மத்திய அரசாங்கம் 1958ல ஒரு ஜீவோ பாஸ் பண்ணி அவங்களுடைய பவர்ஸை, அதாவது ஃபாரினர்ஸ் ஆக்ட்ல இருக்கக்கூடிய பவர்ஸை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு டெலிகேட் பண்ணியிருக்காங்க. அந்த பவரை யூஸ் பண்ணி தான் இவங்க இந்த மாதிரியான எல்லா இந்த சிறப்பு முகாம்ல இருக்கிற எல்லா சிறைவாசிகளையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து திருச்சி சிறப்பு முகாம்ல வச்சிருக்காங்க. அதனால இதுல வந்து மத்திய அரசாங்கத்தை கன்சர்ன் பண்ணணும், இல்ல வந்து சிட்டிசன்ஷிப் ஆக்ட் உள்ள வருது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப சிம்பிளா இன்னைக்கு தமிழக அரசு நினைச்சாலும் ஒரு ஜீவோ பாஸ் பண்ணி அவர் வந்து டிபோர்ட் ஆகிற வரைக்கும் அவர் குடும்பத்தோட ஈஸியா அனுமதிச்சிட முடியும். அதுல வந்து லீகலி எந்த சிக்கலும் கிடையாது. அதே மாதிரி பிராக்டிக்கலாவும் உங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. இப்போ இவங்களை ரிலீஸ் பண்றதுனால நாளைக்கு எந்த கோர்ட் இந்த கோர்ட்டு கேள்வி கேட்டுருமா, இல்ல இந்த கோர்ட்டு கேள்வி கேட்டுருமா அப்படின்ற ஐயப்பாடே இதுல வந்து கிடையவே கிடையாது. இப்போ நம்ம அவர் வந்து நாட்டை விட்டு போகணும் அப்படின்றதுதான் ஹைகோர்ட்டினுடைய டைரக்ஷன் இல்லைங்களா? நாம இப்ப என்ன சொல்றோம்னா, அவர் நாட்டை விட்டு கூட போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவருடைய நாட்டுக்கு அவர் திரும்பி போக முடியாது. எனக்கு என்னுடைய சொந்த நாட்டுல நான் பெர்சிக்யூட் பண்ணப்பட்டுருவனோ அப்படின்ற அச்சம் இருக்கும்போது நான் எப்படி அந்த நாட்டுக்கு திரும்பி போக முடியும்? குறிப்பா அதுவும் இங்க வந்து என்னுடைய ஃபேமிலி எந்த ஆர்டரும் கிடையாது.
இல்ல, இலங்கைக்கு தான் கட்டாயமா போகணுங்கிறது விதியா சார்? அவர் வேற எங்க வேணா போலாமா?
No no not at all.
Okay.
அவர் வந்து இப்ப வந்து சுவிட்சர்லாந்து மாதிரியான கண்ட்ரீஸ்ல ஹியூமானிட்டேரியன் விசாலாம் வந்து கொடுக்குறாங்க. அவர் வந்து வெளி கேம்ப்ல இருக்க அனுமதிச்சாங்கன்னா அவர் அவருடைய விசாவை ரினியூ பண்ணிட்டு அவங்க குடும்பத்தாருக்கும் சேர்த்து விசாவை வந்து வாங்கிட்டு அந்த மாதிரியான வேற கண்ட்ரீஸுக்கு கூட அவர் வந்து போய்க்கலாம். கோர்ட் ஆர்டர் வந்து சிம்பிளா என்ன சொல்லுதுன்னா, ஒரு பிரிசன்ல இருந்து ரிலீஸ் ஆன உடனே அவர் வந்து இந்த நாட்டை விட்டு கிளம்பணும், கிளம்புற வரைக்கும் ஒரு refugee கேம்ப்ல இருக்குன்னு சொல்லுது. ஆனா வந்து ஸ்ரீலங்காவுக்கு தான் திரும்பி போகணும், அவர் வந்து இந்த சிறப்பு முகாம்ல தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கோர்ட் ஆர்டர் கிடையாது. பியூரோக்ராட்டிக் செட்டப்குள்ளார இவங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இது இவங்களுடைய முறையீடுகளை கரெக்டா அரசனுடைய கவனத்துக்கு யாராவது எடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா அவர் 3 வருஷமா இந்த சோஷியல் கேம்ப்ல இருந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இப்ப என்ன மாதிரியான சிக்கல் இருக்குன்னா, இவங்களுடைய கோரிக்கைகளை யாரு அரசனுடைய செவிக்கு எடுத்துட்டு போறது அப்படின்றதான் இங்க ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் போன பிறகு சுப்ரீம் கோர்ட் கிட்ட போனாங்களா? ஏன்னா அது தமிழக அரசு தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னு ஒரு செய்தியை ஒண்ணு இன்னைக்கு தினமணியில போட்டிருந்தாங்க. அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட் போயிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இங்க நடந்த விஷயம் என்ன சார்?
இல்ல இல்ல 2022ல அவங்களுடைய ஒய்ஃப் வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்க. கொடுத்து என்னுடைய கணவர் வந்து இந்த மாதிரி சிறப்பு முகாம்ல இருக்காரு, எங்களோட ஸ்டே பண்ண அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை வந்து அதுக்கப்புறமா அதை வந்து கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்லயும் கன்சிடர் ரெப்ரசன்டேஷன் ஒரு பெட்டிஷன் ஒன்று போடுவாங்க. அதை ஃபைல் பண்ணதுல அதுலயும் உங்களுக்கு ஃபேவர் ஆர்டர் ஆயிருக்கு, கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு ஹைகோர்ட்டும் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறமா ஹைகோர்ட் வந்து சாரி கவர்மெண்ட் வந்து அந்த கோரிக்கையை நிராகரிச்சுட்டதா ஒரு செய்தி. அது நிராகரிச்சிருந்தாலும் திருப்பி வந்து அவங்க அது மேல ஆக்ட் பண்ண முடியாது எல்லாம் கிடையாது. எவ்வளவு பிசினஸ் நம்ம வந்து பார்த்திருப்போம். அடிக்கடி சிறப்பு முகாம் இதே கவர்மெண்ட் வந்து இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சிறப்பு முகாம்ல இருந்து சில ஈழத்தமிழர்களை வந்து விடுவிச்சிருக்கோம் அப்படின்ற நியூஸ்லாம் நம்ம வந்து பார்த்திருப்போம். ஸோ அதனால இது வந்து விடுவிக்க முடியாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம சிம்பிளா அவரை டிபோர்ட் பண்ண வேணாம்னே சொல்லல, அவர் வந்து வேற நாட்டுக்கு போய்கிட்டோம், அதுல எந்த விதமான கேள்வி வேணாம்.
இல்ல, சிறப்பு முகாம்ல இருந்துகிட்டே பண்ணட்டுமே.
ஆனா
இப்ப நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஸ்பெஷல் கிளாம்ப்ல இருந்து எதுவும் பண்ணவே முடியாதா?
இல்ல சிறப்பு முகாம்ல இருக்கு இல்ல சிறப்பு முகாம்ல இருந்தா என்ன பிரச்சனைனா, அவருக்கு வந்து விசா ரினியூ பண்றதுக்கு பாஸ்போர்ட் ரினியூ பண்றதுக்கு ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் பண்ணி தர மாட்டாங்க. அவுட் கேம்ப் ரெஃப்யூஜியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த பெனிஃபிட் இருக்கு. இது பிராக்டிக்கலா இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டி சொல்றேன். சட்டம் அப்படி சொல்லுதான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஆனா சிறப்பு முகாம்ல இருக்கிற எந்த ஈழ தமிழர்களுக்கும் இது வரைக்கும் என்னுடைய நாலேஜுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் வந்து பாஸ்போர்ட் ரினியூ பண்ணி தந்தது கிடையாது. அவங்க வந்து அதுக்கு எப்படி தோழர் பண்ண முடியும்? பிராக்டிக்கலா நீங்க யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி நான் அப்படியே நான் வந்து பண்ணி போறேன்னாலும் என்னுடைய மனைவி என்னவாங்க, என்னுடைய பையன் என்னவான், என்னை நம்பி இங்க வந்து இந்தியா கோடி வந்த என்னோட மாமியார் என்னவாங்க? இத்தனைக்கும் அவங்க எல்லாருமே ஹெல்த் ஆயில்மெண்ட்ஸ்ல இருக்கிறவங்க 3 பேருமே. என்னுடைய 12வது படிக்கிற பையன் முதற்கொண்டு. அப்படி இருக்கிற சூழல்ல எப்படி வந்து ஒருத்தனை வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்? அந்த மாதிரி நீ வந்து அங்கிருந்தே வந்து நீ அப்ளை பண்ணிப்போ அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு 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 பேச்சு. அது வந்து அது அப்படி நடக்க முடியாது.
இல்ல, ஆக்சுவலி இதுல வந்து என்ன ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் சொன்னா என்னங்க தப்பு இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பல வங்காளியர்கள், வங்காளதேசக்காரங்க, ஈழத்தமிழர்கள் இப்படின்னு பல பேர் வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, இது எப்படி அலோவ் பண்ண முடியும் அப்படின்னு பேசக்கூடிய இந்த இது பாசிங் கமெண்ட் நீங்க சொன்னாலுமே கூட அந்த பாசிங் கமெண்ட்டே இவ்வளவு நாள் யாரும் பேசாம இருந்திருக்கிறாங்க, இப்பதான் ஒருத்தர் வாய் திறந்து பேசியிருக்கிறாரு அப்படின்ற அளவுக்கு அதை கொண்டாடுறாங்க. குறிப்பா அண்மையில வெளியான ஒரு திரைப்படம் கூட இந்த விஷயத்தை பத்தி பேசியிருந்தாங்க. டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல பேசுனதை கூட ஒரு பிஜேபி கார் ஒருத்தர் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பாருங்க படத்துல வெளிப்படையாவே வந்து இல்லீகலா அங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத காமிச்சிருக்கிறாங்கன்னு ஒருத்தர் வந்து பதிவு போடுறாரு. அப்போ it leads to what அப்படிங்கிற கொஸ்டின் இருக்குல்ல, இதை கொண்டாடுற ஒரு மனநிலை இருக்குது இங்க.
இல்ல தோழர், அந்த அந்த மனநிலை பொது புத்தியில எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கு. அது இருக்கவும் தான் செய்யும். நம்ம அதை எல்லாத்தையும் விலக்கி வச்சுட்டு இவருக்கு இந்த கேஸ் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்தோம்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஆட்களை நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு அவ்வளவுதான் பத்துதுன்னு நம்ம விட்டுட்டு கடந்து போக வேண்டியதுதான்.
ஓகே, ஆனா இப்ப இவருக்கு வந்து தமிழக அரசால் என்ன தோழர் பண்ண முடியும்? தமிழக அரசுக்கு நிற்கக்கூடிய கோரிக்கை என்ன? வாட்ஸ் நெக்ஸ்ட் ஃபார் is அந்த சுபாஸ்கரன்றவருக்கு அடுத்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல திருப்பி எஸ் திருப்பி இப்ப ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறதா செய்தி தமிழக அரசுக்கு, என்ன குடும்பத்தாரோட இருக்க அனுமதிக்கணும். அதே நேரத்துல ஒரு 6 இல்ல இங்கேயே குடும்பத்தாரோட இருக்க அனுமதிக்கணும், இல்லைன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நீங்க என்ன கண்டிஷன் வேணாலும் போடுங்க, நான் வெளிக்காம் பகுதியா பதிவு பண்ணிட்டு மாசம் ஒரு டைம் கையெழுத்து கூட போட்டுக்கிறேன் ஸ்டேஷன்ல போட்டு நான் வந்து வெளியில இருக்கேன். என்னுடைய பாஸ்போர்ட் தென் விசா இந்த ப்ராசஸ்லாம் எனக்கு வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஒரு சேஃபான கண்ட்ரிக்கு போறதுக்கு எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற கோரிக்கை இப்ப அரசாங்கத்துக்கு முன்னாடி இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொட்டீன் மேனர்ல பாஸ் பண்ற மாதிரியான ஒரு ஆர்டர் வந்து அவங்க சிம்பிளா பாஸ் பண்ணிட முடியாது, ஒரு இஷ்யூவே கிடையாது. ஆனா நீங்க லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்க பார்க்கும்போதுதான் இது என்னன்னா, இப்ப இவருக்கு மட்டும்தான் இந்த சிக்கலா அப்படின்னா இப்ப இவருக்கு மட்டும் கிடையாது, அந்த சிறப்பு முகாம்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த சிக்கல் இருக்கு. நீங்க இன்னும் சொல்ல போனா ஒரு வக்காலத்து அஃபிடவிட் கூட வாங்கி நீங்க வந்து வழக்காட முடியாத சூழ்நிலை இருக்கு. இந்த தமிழக அரசுக்கும் நம்ம வந்து இமெயில் பண்ணிருக்கோம், இந்த மாதிரி கேம்ப் ஆபீசர்னு சொல்லி, கேம்ப் ஆபீசர் யாருன்னா கலெக்டர் தான், திருச்சி கலெக்டர் தான் கேம்ப் ஆபீசர். அவங்க வக்காலத்து அஃபிடவிட்ல வந்து சைன் பண்றது கிடையாது. இதனால வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியாத சூழல் இருக்கு. ஒண்ணு நீங்களாவது ஏதாவது ஒண்ணு பண்ணணும், இல்ல நான் வழக்காடியாவது நான் வந்து போய்க்கிறதுக்கு எனக்கு ஏதோ ஒரு வகையில உதவியா இருக்கணும். இது எதையுமே நான் வந்து பண்ண மாட்டேன். ஆனா வெறுமனே வந்து இந்த மாதிரியான ஆர்டர்ஸ் மட்டும் நான் ரொட்டீன் மேனர்ல பாஸ் பண்ணி உங்களை இன்டெஃபினட்டா உள்ள வச்சிருப்பேன்னா அது எந்த வகையில நியாயம்? 3 வருஷமா உள்ள இருக்காரு தலைவர் அவரு. எதுக்கு இப்போ ஒரு கேஸ்ல நான் வந்து உள்ள புதுசா ஒரு கேஸ் போட்டு நான் உள்ள போறேன்னா கூட எனக்கு வந்து நான் பெயில் வாங்கிட்டு வெளில வர முடியும் அப்படின்ற எனக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும், ஒரு ஹோப் இருக்கும். இல்ல நான் வந்து இந்த கேஸ்ல இருந்து அக்விட்டல் வாங்கிட்டு நிரபராதி என்ன தீர்ப்பளிக்கப்பட்டு நான் வெளியில வந்துடுவோம் ஹோப் இருக்கும். நீங்க ஸ்பெஷல் கேம்ப்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஹோப் இருக்கு? நம்ம இந்த திருச்சி ஸ்பெஷல் கேம்ப்க்கு ஒரு அட்வைசரி கமிட்டி இருக்கா? எதுவுமே கிடையாது. ஒரு 3 மாசம் 6 மாசத்துக்கு ஒரு டைம் இந்த அட்வைசரி கமிட்டி எல்லா டிட்டர்னியூஸ்னுடைய கேசஸையும் ரிவ்யூ பண்ணி அந்த அவங்கள ரிலீஸ் பண்ணலாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கான அதிகாரம் யாருகிட்ட இருக்கு? அதுக்கான மெக்கானிசம் யாருகிட்ட இருக்கு?
ஸ்பெஷல் கேம்ப்ன்றது வந்து ஒரு மீட்புக்கான ஒரு கிரவுண்டா இல்லையா?
எதுவுமே. எப்படி தோழர் இருக்க முடியும்? ஒஸ்ட் கேஸ் அது வந்து. அதுக்கு நீங்க அவனை ஜெயிலே வச்சிருக்கலாம். அவன் ஜெயில இருந்தான்னா கூட ஏதோ ஒரு டிஃபால்ட் பெயிலோ இல்ல ஏதோ ஒண்ணு அவனுக்கு கிடைக்கும்ன்ற ஒரு ஹோப் இருக்கும். நீங்க ஸ்பெஷல் கேம்ப்ல போட்டீங்கன்னா அவனுக்கு எப்ப வந்து அவன் ரிலீஸ் ஆக போறான்ற இதுவே தெரியாது. ஏதோ அரசாங்கமா பார்த்து கன்சிடர் பண்ணுச்சுன்னா இந்த மாதிரியான ஏதாவது ஒரு இஷ்யூஸ் நடக்கும்போது தலைவர்கள் யாராவது இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி முன்னெடுத்து அரசாங்கோடைய காது கொண்டு போகப்பட்டுச்சுன்னா இது வந்து நடக்கும். அண்டில் அன்லெஸ் அவங்க உள்ளேயே கிடக்க வேண்டியதுதான்.
இல்ல நாளைக்கு ஒருவேளை நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஏதோ நடவடிக்கை எடுத்து நீங்க எப்படி இப்படிலாம் பண்ணலாம், உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தா அப்படி நடுவண் அரசு ஏதாவது நெருக்கடிக்கு உள்ளாக்க வாய்ப்பு இருக்கா தோழர் இதுல?
அந்த மாதிரி நிறைய பிரிசனர்ஸ். இப்ப இது ஒன்றும் அவ்வளவு சென்சிட்டிவான கேஸும் கிடையாது, இதுல அந்த மாதிரியான ஒரு சூழலும் கிடையாது. லீகலி தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்றதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது.
இல்ல நாளைக்கு எல்லாரும் பயன்படுத்துவாங்க, நீங்க பண்ணிருக்கிறது மத்தவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா மாறணும்னு சொல்லி ஏதாவது பண்ணாங்கன்னா அப்படி கேக்குறேன்.
இல்ல தமிழக அரசாங்கத்துக்கு தான் அதிகாரமே கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு தான் வந்து இவரை டிடைனும் பண்ணிருக்கு. இப்ப தமிழக அரசு தான் அவரை வந்து ஃபேமிலியோட ஸ்டே பண்றதுக்கு அளவும் பண்ண முடியும். டிபோர்டேஷன் அப்படின்றது வந்து it's a different matter. ஆனா இன்னைக்கு அவர் குடும்பத்தோட சேர்ந்து இருக்க முடியுமா முடியாதா, இந்த ஸ்பெஷல் கேம்ப்ல இருந்து வெளியில வர முடியுமா முடியாதா அப்படின்றதான் இப்ப இருக்கக்கூடிய சிக்கல். அவரை டிபோர்ட் பண்றாங்க பண்ணல, அவரு வேற நாட்டுக்கு போறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாரு எடுக்கல, இல்ல அவர் ஸ்ரீலங்காவே போறாரு போகல அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது. இவர் இப்ப இந்த ஸ்பெஷல் கேம்ப்ல இருந்து வெளியில வந்தாதான் இவர் இந்த ரெண்டாவது கட்ட சிந்தனைகளுக்குள்ளாரே போக முடியும்.
புரியுது. நிச்சயமா இது தமிழக அரசும் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்ம நம்பலாம். அதே சமயம் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த கருத்துக்கள் வந்து ஒரு இன்ஹியூமனான ஒரு ஒப்பீனியன்ஸா இருக்குன்னு வெளியிலையும் பரவலாக கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. எது போன்ற நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களுக்காக உங்களுடைய வருகனையும் கருத்து மிக்க மிக்க நன்றி.
நன்றி சார்.
நன்றி. முன் சந்திக்கும் நண்பர்களே, வணக்கம்.